பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அப்போ இந்த போதைக்கு எதிரான கூட்டங்கள் நடைபெறும் பொழுது கலைவாணர் அரங்கத்துல அந்த கூட்டத்தில் இருக்கும்போது முதல்வர் பேசுவாராம், நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் சாஃப்டான முதல்வர் கிடையாது, நல்லவங்களுக்கு மட்டும்தான் நான் சாஃப்டான முதல்வர், போதையை ஊக்கப்படுத்துபவர்களுக்கு நான் மிகப்பெரிய சர்வாதிகாரின்னு சொல்லுவாராம். எப்படி? நான் சாஃப்டான முதல்வர் இல்லைன்னு சொல்லுவாராம். சீரியஸான விஷயம் பேசும்போது யாரும் சிரிக்க கூடாது. முதல்வர் உண்மையிலேயே அவர் கூறியது போல சர்வாதிகாரியாக மாறி இருந்தால் சென்ற ஆண்டு மரக்காணத்துல மட்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சி பதினைந்து பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தில் நடைபெற்றிருக்கு. கள்ளச்சாராயத்தை காய்ச்சது யாருன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்புல இருக்கக்கூடிய மருவூர் ராஜா என்கின்ற நபர். சரி, அவரோட பின்னணி என்னன்னு பார்த்தா செஞ்சி மஸ்தான் அமைச்சரோட ரைட் ஹேண்ட் அவர். ரொம்ப நாள் போராட்டத்துக்கு பிறகு அந்த நிகழ்ச்சிக்காக போராட்டம் நடத்திய ஒரே இயக்கம் நமது பாஜக மட்டும்தான். அன்னைக்கு மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவர் திரு அண்ணாமலை மட்டும்தான். சரி, அந்த மரூர் ராஜா கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு எரிபொருளை யார் சப்ளை பண்ணான்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்தோட புதுச்சேரி மாநில செயலாளர் தான் அதுக்கு சப்ளை பண்ணியிருக்காரு. சோ அந்த சோர்ஸ் ஆஃப் சப்ளையும் அவங்க தான். மார்க்கெட் ஃபுல்லா கள்ளச்சாராயத்தை விநியோகம் பண்ணதும் திமுக தான். ஆனா இன்னைக்கு அந்த பதினைந்து சாவை எப்படி மறைச்சாங்க திமுக? அஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்து திசை திருப்பி மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த நபரை கைது செய்யறாங்க. அன்னைக்கே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் விழித்திருந்தால் கூட ஆயிரக்கணக்கான கிலோவில் இன்று இந்த சிந்தட்டிக் சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய கஞ்சா போன்ற பொருட்கள் தமிழகத்தில் ஊடுருவி ஊடுருவி இருக்காது. அன்னைக்கு கோட்டையை விட்டுட்டாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வரோட தனிப்பிரிவு போலீசார், உளவுத்துறை போலீசார், லா அண்ட் ஆர்டர் போலீசார், நார்காட்டிக் கண்ட்ரோல் போலீசார், இவர்கள் அனைவரையும் தாண்டி இரண்டாயிரத்தி பதிமூணுல கஞ்சா வழக்குல கைதாகி, இரண்டாயிரத்தி பதினெட்டுல போலி பாஸ்போர்ட் வழக்குல கைதாகி, இவ்வளவு தூரம் முள்ளம்பாய்த்தனம் செய்து ட்ரக்ஸோட கிங் பின்னாக இருக்கக்கூடிய இந்த ஜாஃபர் சாதிக் அவர்கள் தற்போது முதல்வரோடையும் முதல்வர் மகனோடும் டெய்லிக்கு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்து நிதி கொடுக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. தமிழகத்துல ஒரு யூனிட் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஒரு தம்பி இருக்கார், Mission director of fact checking. பிஜேபியில் உள்ளவங்க ஜனநாயக ரீதியா ஒரு கருத்தை போட்டா போதும், கருத்தை போட்டு நைட்டு தூங்கி காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள சைபர் கிரைம் வீட்டுல போய் தூக்கிட்டு வந்துருவாங்க. பாஜக காரன் தும்முனாலும் தப்பு, இருமுனாலும் தப்பு, உடனடியாக கைது. ஆனா தமிழகத்துல போதை விநியோகம் செய்தாலோ மக்கள் வாழ்வை சீரழிச்சாலோ இத்தனை ஆண்டுகள் ஆகியும் என்சிபி வந்து கைது செய்யும் வரைக்கும் நடவடிக்கை இல்லை என்பது கேடுகிட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தோட உண்மையை நம்மளுக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு ஒரு மானங்கெட்ட சூழ்நிலை. நீங்க திமுக பாத்தீங்கன்னா தமிழகத்துல செய்யக்கூடிய தொழில்கள்ல சின் பிசினஸ் சொல்லுவாங்க. அதாவது கஞ்சா, சாராயம், ஆல்கஹால், சிந்தட்டிக் ட்ரக்ஸ், இது சம்பந்தமான பிசினஸ் எல்லாமே சின் பிசினஸ் சொல்லுவாங்க, தவறான தொழில்கள். அந்த சின் பிசினஸ் தமிழகத்துல யாரு செய்யறான்னு பார்த்தா, கோடீஸ்வரனாக இருந்தால் லைசன்ஸ் வாங்கி சாராய ஆலை நடத்தி டாஸ்மாகோட ஒப்பந்தம் போட்டு பெண்களோட தாலி அறுக்கக்கூடிய டாஸ்மாக்கு லிக்கர் சப்ளை பண்றது யாருன்னா திமுக காரன். ஊர் பக்கம் போனீங்கன்னா அவ்வளவு வசதி இல்லாதவர்கள் சாராயம் காய்ச்சி அங்க இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவித்து மக்கள் வாழ்வை சீரழித்து பெண்கள் தாலியை பறிக்கக்கூடியவர்கள் திமுக காரங்க. உள்ளூர்ல வர வருமானம் பத்தலன்னா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா திமுக போயிட்டு அயல்நாட்டு பிரிவுல ஒரு பொறுப்பை வாங்கி வெளிநாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து திமுகவின் போர்வையிலே இந்த கஞ்சா பிசினஸையும் சிந்தட்டிக் பிசினஸையும் வளர்த்து போதைப் பொருள் கிங் பின்னாக மாறி தமிழகத்தோட மானத்தை வாங்குபவர்களும் திமுக காரங்க தான். இன்னைக்கு தமிழகம் இந்திய திருநாட்டின் போதை தலைநகராக மாறி இருக்கின்றால் அதுக்கு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம் என்பதை நம் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, அவர் வந்து போதைப் பொருள் பிசினஸ் பண்ணிருக்கலாம், ஆனா அதை தமிழ்நாட்டில இருந்து செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். இவரெல்லாம் சட்டத்துறை அமைச்சர், அண்ணனுக்கு பதில் சொல்ல வேண்டியதோட கடமை. இன்னைக்கு என்சிபி இரண்டு பேரை கைது செய்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் யார் என்று பார்த்தால் இந்த மாவட்டத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தோட மாவட்ட செயலாளர் சிட்ரஸ் நடத்தக்கூடிய கொரியர் கம்பெனியை சார்ந்த நபர்கள். அவர் கொரியர் கம்பெனி மூலமாக தான் இந்த பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டிருக்கின்ற சந்தேகம் எழுந்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருந்து கொண்டிருக்கிறது. தவளையை விழுங்கின பாம்பு மாதிரி ஒரே இடத்தை சுத்தாம திராவிட முன்னேற்ற கழகம் களத்துக்கு வந்து உண்மையை கண்டிருந்து, ஏன்னா இந்த இரண்டு பேரும் கொடுக்க போற ஸ்டேட்மெண்ட்ல, என்சிபியில அந்த ஜாஃபர் கொடுக்க போற ஸ்டேட்மெண்ட்ல எத்தனை திமுக அமைச்சர்களுக்கு, திமுக குடும்பத்தை உள்ளவர்களுக்கு நிதி வந்திருக்கு, தொடர்பு இருக்கு, தமிழகம் என்று சீர்கேடுக்கு செல்வதற்கு காரணமாக இருந்தீர்கள் என்பதை கண்டறிய போகிறோம்.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், திமுக போட போற ஒவ்வொரு ஓட்டும் நம் வீட்டு குழந்தைகள், நம் நாட்டின் இளைஞர்களோட வாழ்வை சீரழிப்பதற்கான ஓட்டு என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று தமிழகத்தை காக்கக்கூடிய ஒரே சக்தி, ஒரே இயக்கம் நரேந்திர மோடியின் தலைமையில் உள்ள பாஜக மட்டும்தான் என்கின்ற உண்மையை மக்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் தாமரை ஆட்சி மலர்வதற்கான பிள்ளையார் சுழி என்பதை நம் மனதில் கொண்டு இந்த போராட்டத்தை ஒவ்வொரு இல்லத்திற்கும், ஒவ்வொரு வீட்டுக்கும், ஒவ்வொரு தனிநபருக்கும், ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் பெற்றோருக்கும் எடுத்து சொல்ல வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை. தமிழகத்தில் இந்த போதைப் பொருட்கள் மொத்தமாக ஒழியும் ஒருமுறை. இன்னும் சொல்ல போனால் தலைவர் அண்ணாமலை கூறியது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாமரை ஆட்சி மலர்ந்தவுடன் இங்க உள்ள சாராய ஆலைகள் அனைத்தும் மூடப்பட்டு கல்லிறக்கி மக்களுக்கு கொடுக்கப்படுமே தவிர இந்த திராவிட முன்னேற்ற கழக முதலாளிகள் இதுக்கு அப்புறமும் மக்களோட வயிற்றுல அடைச்சு சம்பாதிக்க விட மாட்டோம். அத்தனையும் நாட்டுடைமையாக்கப்பட்டு எத்தனால் தயாரித்து மக்கள் பயன்பாட்டுக்கு வருமே தவிர இதுக்கு மேல் ஒரு பெண்ணின் தாலியும் மறுக்க பாஜக விடாது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.